குறிஞ்சாங்குளம் தொடங்கி சமீபத்தில் நடந்த மேல்பாதி வரை இன்றும் தமிழ்நாட்டில் தினந்தோறும் அரங்கேறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, கோயிலில் ஒரு தரப்பினர் நுழையக்கூடாது, அவர்கள் நுழைந்தால் எங்க சாமி தீட்டாகிடும், இவங்க இந்த கோயிலுக்கு மட்டும் தான் வரணும், இந்த கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு காலங்காலமா தமிழ்நாட்டில் சடங்கு சம்பிரதாயம் என்னக்கூடிய ஒரு தீண்டாமை தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டே வருகிறது. அதற்கு ஒரு உதாரணம் கடைசியா நடந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில். இன்றைக்கும் அது முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தா, நேற்று சேலத்தில் அதே போல ஒரு நிகழ்வு நடந்திருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு கலவரம் வந்து அங்கே வெடிச்சிருக்கு. ரெண்டு தரப்பும் பார்த்தீங்கன்னா கல்வீசி அடிச்சிட்டு இருக்காங்க. இதை குறித்து தான் இந்த காணொலி நம்ம பார்க்க போறோம். எங்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். நேற்று சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தீவெட்டி பெற்றின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்பினரும் சரமாரியா அடிச்சிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய கலவரம் அங்கு வந்து வெடிச்சிருக்கு. போலீசார் தடியடி எடுத்திருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன மூல காரணம்னா, அங்க இருக்கக்கூடிய பெரிய மாரியம்மன் கோயில்ல சித்திரை திருவிழா நடக்கிறது வழக்கம். அதே போல அந்த விழா நடந்துட்டு வந்திருக்கு. அதுல நேற்று பார்த்தீங்கன்னா தேரோட்டம். அந்த தேரோட்டத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சமூக மக்கள் வந்து வரக்கூடாதுன்னு அங்க இருக்கக்கூடிய மற்றொரு சமூக மக்கள் எதிர்த்திருக்காங்க. இவங்க வந்து வரக்கூடாது சொல்லிட்டு எதிர்த்திருக்காங்க. உடனே வந்து என்ன ஆகுதுன்னா வந்து இல்லை நாங்க வருவோம், அந்த பிரச்சனை வந்து வந்திருக்கு. அப்போ அந்த இடத்துல பிரச்சனை வரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீயும் வரக்கூடாது நீயும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வழக்கம் போல மேல்பாதையில் என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து அந்த கோயிலுக்கு வந்து சீல் வச்சுட்டாங்க அங்க இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறையினர். அதுக்கப்புறம் வந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தை ரெண்டு தரப்பையும் வந்து கூப்பிட்டு வருவாய்த்துறையினர், காவல்துறையினர், இந்து சமய அறநிலைத்துறை இவங்கெல்லாம் வந்து பங்கெடுத்து ரெண்டு தரப்புக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய மற்றொரு தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலங்காலமா என்ன சடங்கோ அந்த சடங்கை மட்டும் கடைபிடிங்க, சும்மா இப்போ வந்து கோயில்ல வரேன்னு சொல்லிட்டுலாம் நீங்க அடம் பிடிக்க கூடாது, என்ன சடங்கோ என்ன சம்பிரதாயமோ அது மட்டும் தான் கடைபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்டு அவங்களுக்கு வந்து பயங்கரமான கோபம் வந்திருக்கு. இதுல வந்து ஒரு தரப்பினர் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கோயில் கடைகள்லாம் இருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கோயில்ல கடை கடைகள்லாம் இருக்கு இங்க, இந்த கடைகள்ல வந்து எங்களுக்கு வந்து அனுமதிலாம் கிடையாது, இங்க வந்து நாங்க கடைகள்லாம் வைக்கல இங்க, அதனால கோயிலும் இங்க இருக்கக்கூடாது, கடை இருக்கக்கூடாது சொல்லிட்டு அவங்க பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய இன்னொரு தரப்பினர் வந்து அங்க இருக்கக்கூடிய கடைகள்லாம் போயிட்டு அந்த போர்டுல எல்லாம் அடிச்சிருக்காங்க. உடனே அந்த போர்டுலாம் அடிச்ச உடனே மற்றொரு தரப்பினர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க இருக்கிற பெண்கள் ஆண்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த தரப்பினரை வந்து அவங்களுக்கு எதிராக வந்து தாக்க தொடங்கியிருக்காங்க. ரோட்ல ரெண்டு தரப்பினர் பார்த்தீங்கன்னா எதிர் எதிர் நின்று இருக்காங்க.
தமிழ்நாட்டுல ரெண்டு சமுதாயத்தையும் எதிர எதிர நிக்க வைக்கக்கூடிய அரசியல் என்றது இன்னைக்கும் வந்து அந்தந்த சாதி சங்க தலைவர்களால் வந்து வழிநடத்தப்பட்டு தான் வருகிறது. அதை தீர்க்கறதுக்கு யாருமே கிடையாது. அதோட தொடர்ச்சி தான் இந்த ஒரு நிகழ்வு. இப்ப இந்த ரெண்டு தரப்புமே வந்து நின்று இருக்காங்க. ரெண்டு பேரும் நின்றுக்கு போ பார்த்தீங்கன்னா அதுல ஒரு குரூப் வந்து அங்க இருக்கக்கூடிய கடைகளுக்கெல்லாம் தீ வச்சுட்டு இருக்காங்க. சாலையில ரெண்டு புறமும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சமூகமும் அந்த ஒரு சமூகம் வந்து ரெண்டு பேரும் நின்று இருக்காங்க. அதுல ஒரு குரூப் என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கடைகளுக்கெல்லாம் போயிட்டு தீ வச்சுட்டு இருக்காங்க. அந்த கடைகள்லாம் பற்றி எரியுது. எல்லாருமே வந்து ரொம்ப எளிய முறையில் வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள் வந்து நடத்தக்கூடிய கடைகள், ஒரு மாலை கடை, அந்த மாதிரி நிறைய கடைகள், சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கு. இந்த கடைகள்லாம் வந்து அப்படியே பற்றி எரியுது. இந்த பற்றி எரிவதற்கு ஏதோ ஒரு வகையில் அந்த மக்களை தவறாக வழிநடத்திய தலைவர்கள் தான் பொறுப்பேற்கணும். ஏன்னா இவங்க வந்து உசுப்பேத்துக்கக்கூடிய இந்த மாதிரி பேச்சுகள் தான் இன்னைக்கு அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பற்றி எரிஞ்சிருக்கு. அப்படி பற்றி வந்து எரிஞ்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் வந்து முதல் முதற்கட்டமா வந்து ஆஹ் சிறிய அளவிலான காவல்துறை தான் இருந்திருக்காங்க எண்ணிக்கையில. அவங்க போராட்டக்காரர்கள் கலவரக்காரர்கள் அதிகமா இருந்திருக்காங்க. இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாம அதுக்கப்புறம் வந்து அதிரடி படையெல்லாம் சிறப்பு படையெல்லாம் உள்ள கூட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. பாருங்க, ரெண்டு தரப்புல இருந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது பேர் வரைக்கும் இன்னைக்கு கைது பண்ணிருக்காங்க காவல்துறையினர். ஒரு கோயில்ன்றது, கோயில் சாமி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் ஒரு நாள் கொண்டாட்டத்தில் இருக்குன்றதுக்காக தான் இந்த கோயில் சாமி இது எல்லாமே கொண்டு வரப்பட்டது. ஆனா அதை சாமி கும்பிட்றதுலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கலவரம் வெடிச்சிருக்கு. நீ வந்தா நான் போக மாட்டேன், நான் வந்தா நீ போகக்கூடாது, நீ வந்து இந்த கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, ஏன்னா காலங்காலமா இப்படிதான் இருக்கு அப்படின்னு நவீன தீண்டாமையை இன்னமும் இந்த தமிழ் சமூகத்தில் நாம வந்து பார்த்துட்டே இருக்கோம். இப்போ இந்த நிகழ்வு வந்து இது மட்டும்தானா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குறிஞ்சாங்குளத்துலேருந்து தொடங்கும். அதுக்கு முன்னாடி நிகழ்வுகள்லாம் கூட நிறைய இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நம்ம. இப்ப தீண்டாமைன்றது பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இந்த தமிழ் சமூகத்தில் இருந்துட்டே இருக்கு. இந்த தீண்டாமையை வந்து யாராவது ஒழிக்கிறதுக்கு நிற்பாங்களான்னு பார்த்தா, யாருன்னா ஒருத்தவங்க தீண்டாமையை ஒழிக்கணும் சாதியை ஒழிக்கணும்னு யாருன்னா பேசினா அவன் எந்த சாதின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதுதான் இங்க காலங்காலமா பாக்குறது. அப்ப அதனாலதான் என்ன ஆகுதுன்னா இங்க தமிழ் சமூகத்துல வந்து நல்ல ஒரு தலைவர்கள் வந்து இது வரைக்கும் ஆட்சிக்கு வராம போறாங்க, நல்ல ஒரு தலைவர்கள் அதிகாரத்துக்கு வராம போறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட நபர்கள் வரும்பொழுது அவங்க என்ன சாதின்னு பாக்குறாங்க. ஒரு தமிழ் சமூகத்தில் பிறந்த ஒருவர்கள் வந்து இங்க வந்து ஒரு விஷயங்களை செய்யணும்னு வரும்பொழுது அவங்க என்ன சாதின்னு பாக்குறாங்க. தமிழ் சமூகத்தில் பிறக்காத ஒருத்தவங்க இல்ல வந்து ஒரு பெரிய நட்சத்திரமா இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு கட்சி தொடங்குறாங்க, ஒரு இயக்கம் தொடங்குறாங்கன்னா உடனே தமிழர்கள்லாம் போய் அதில் சேர்ந்துடுறாங்க. இப்போ இந்த குறைந்தபட்ச விழிப்புணர்வு நமக்கு எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. இப்ப இந்த நிகழ்வுக்கு நீங்க வந்து யாராவது பொறுப்பு சொல்ல முடியுமா? நிச்சயமா சொல்ல முடியும். ஒரு குரூப் பீப்புளை வந்து ஒரு குறிப்பிட்ட கூட்ட மக்களை நீ போயிட்டு வீட்டை கொளுத்து, நீ அவனை போயிட்டு அடி, நீ வந்து அவனோட உயர்ந்தவன், நீ யார் தெரியுமான்னு சொல்லிட்டு காலங்காலமா அங்க உழைக்கக்கூடிய மக்கள் மனசுல வந்து அந்த சாதி வெறியை ஏத்துறாங்கல்ல, அந்த தலைவர்கள் தான் பொறுப்பு. அந்த தலைவர்கள் இன்னைக்கும் லைம் லைட்ல இருந்துட்டே இருக்காங்க. ஏன்னா நீ எல்லாம் பெரிய ஆள், நம்ம யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, நீ யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடிய சொல்லி தலைவர்கள் லைம் லைட் இருந்துட்டே இருக்காங்க. அவங்க வீட்டு பசங்க வந்து ஒரு நாள் கூட வெயில் அவங்க மேல பட்டிருக்காதுங்க. அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு வந்து போராட்டம் கலவரம்னா என்னன்னு தெரியாது. ஆனா அதை கேட்கக்கூடிய உழைக்கக்கூடிய மக்கள், எளிய மக்கள் இதெல்லாம் கேட்டு நம்ம பெரியாள் நினைச்சு உன்னுடைய சக சகோதரனை போயிட்டு நம்ம வரக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் எவ்வளோ ஒரு மோசமான சிந்தனை, எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான போதனையை வந்து நீங்க வந்து பெற்றிருப்பீங்க. இப்ப ரெண்டு தரப்புமே வந்து அடிச்சுட்டு இருக்காங்க, ரெண்டு தரப்புலையுமே பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. ஒரு தரப்பு வந்து எங்களை கோயிலுக்குள்ள விடுங்கன்னு சொல்றது அவங்களுடைய உரிமை. ஏன்னா அது வந்து ஒரு மனிதனாய் பிறந்திருக்கக்கூடியவன் ஒரு பொது இடத்துல போகுதுன்றது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவனுக்கு கொடுக்கப்பட்ட உரிமை, அதை யாருமே தடுக்க முடியாது. அது கோயிலாக இருந்தாலும் சரி, பள்ளியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே சரி, ஒரு பொது உரிமைனா அங்கே எல்லாருமே போறதுக்கான உரிமை உண்டு. அந்த மக்களை வந்து போகக்கூடாது, இதெல்லாம் நம்பிக்கை சடங்கு சம்பிரதாயம் சொன்னா அது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். தமிழ் சமூகத்திற்கு நான் சொல்ல விரும்புவது என்னன்னா, நாமெல்லாம் இன்னைக்கு தமிழ் மொழி அப்படின்ற ஒரு மொழியால் வந்து ஒன்றிணைந்தால்தான் தமிழ்நாட்டையும் நம் தமிழர் உரிமைகளையும் வந்து மீட்டெடுக்க முடியும். அதை விட்டு நான் வந்து சாதியா ஒன்றிணைவேன், நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பீப்புளா நான் வந்து ஒன்றிணைவேன் அப்படின்னா காலம் முழுக்க நம்ம வந்து அடிமைகளாக தான் இருக்கணும். நம்முடைய சிந்தனைக்கு அடிமை போட்டு தான் நம்ம போட்டு வச்சிருக்கணும். நீங்க சார்ந்திருக்கீங்களே அந்த சமுதாயமும் வளராது, நீங்களும் வளர மாட்டீங்க. உங்களை பயன்படுத்தி மற்ற அரசியல்வாதிகள், உங்களுடைய தலைவர்கள், தலைவர் வீட்டு பிள்ளைகள் அவங்களுக்கு பதவிகளையும் அதிகாரத்தை வாங்கி கொண்டு அவங்க வளர்ந்து கொண்டே போவாங்க. நீங்க இந்த மாதிரி ரெண்டு தரப்பும் சண்டை போட்டுட்டு ஜெயிலுக்கும் கோர்ட்டுக்கும் தான் காலம் முழுக்க சுத்திட்டு இருக்கணும். இப்ப இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கின்றது. குறிப்பா இந்த சேலம் பகுதியில வந்து இன்னமும் அந்த சாதி இருக்கும் எப்படி இருக்குன்றது நமக்கு வந்து தெரியப்படுத்திட்டே இருக்கு. அதனால நம்ம தமிழ் சமூகத்தை சொல்ல விரும்புவது என்னன்னா, சாதி மதம் நீ நான் அதெல்லாம் ஒன்றிணைஞ்சிட்டு தமிழ் மொழியால் எப்போ நம்ம வந்து சகோதரத்துவமா சமத்துவமா ஒன்றிணைறோமோ அப்பதான் நம்ம அனைவருமே ஒவ்வொருத்தருமே வந்து சுயமாய் முன்னேற முடியும். எந்த தலைவனும் வந்து நம்மளை முன்னேற்ற மாட்டான், யாரும் அதில் முன்னேற்ற மாட்டான். நம்ம சுயமா படிச்சு முன்னேறி நல்ல ஒரு இடத்துக்கு போனாதான் நாமும் நம்முடைய குடும்பமும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றமும் முன்னேறும்.